உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தனது சகோதரரை நடிகர் ரஜினிகாந்த் சந்தித்தார். நடிகர் ரஜினிகாந்தின் சகோதரர் சத்ய நாராயணாவுக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தகவலறிந்து விரைந்து பெங்களூரு சென்ற நடிகர் ரஜினிகாந்த் மருத்துவமனைக்கு நேரில் சென்று சகோதரரின் நலம் குறித்து கேட்டறிந்தார். இது தொடர்பான வீடியோ வெளியாகியுள்ளது. கேரள மாநிலம் திருச்சூரில் தமிழ்நாடு போலீசாரிடமிருந்து தப்பியோடிய கொள்ளையனை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். தமிழ்நாடு கேரளாவில் பல்வேறு குற்ற சம்பவங்களில் தொடர்புடையவர் பாலமுருகன். தென்காசியைச் சேர்ந்த இவரை அண்மையில் போலீசார் கைது செய்து திருச்சூர் மாவட்டம் விய்யூர் மத்திய சிறைக்கு அழைத்து சென்றனர். அப்போது தப்பிய பாலமுருகன் கோவையில் இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் அங்கு தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடிகர் அர்ஜுன் தனது குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்தார். VIP break தரிசனம் மூலம் ஏழுமலையானை நடிகர் அர்ஜுன் வழிபட்டார். சாமி தரிசனத்திற்கு பின் அவருக்கு தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நடிகர் அர்ஜுன் தான் இயக்கி தயாரித்திருக்கும் சீதா பயணம் திரைப்படம் அடுத்த மாதம் திரைக்கு வரவுள்ளதாக கூறினார். முன்னதாக கோவிலில் இருந்த பக்தர்கள் அர்ஜுனுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
ವೆಂಕಟೇಶಾಯ. ತಿರುಮಲ ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ ರಾಜಕೀಯ ಭಾಷಣ ಮಾಡುವುದು ವೆಂಕಟೇಶಾಯ. భక్తులకు విజ్ఞప్తి, తిరుమల క్షేత్రం నందు
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் 2 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.